இப்போ எனக்கு தியானம் பண்ணா கூட மேடம் தூக்கமே வரமாட்டேங்குது. அது எதனாலனே தெரியல.
தூக்கம் வேண்டாம், தியானம் பண்ணிட்டா தூக்கம் வேண்டாம், தூக்கம் கம்மி ஆயிடும். தூக்கம் வேணும், ஆனா வந்து கம்மி ஆயிடும். உடல் வந்து சீர் செஞ்சுக்கும். நீங்க அதெல்லாம் பத்தி எல்லாம் சின்ன விஷயம், அதெல்லாம் க கவலையே படாதீங்க. தூக்கம் இல்லையேன்னு கவலையே படாதீங்க.
சரி.
தூங்க தூங்கவே தூங்காதேன்னு சொல்லி அர்ஜுனர்கிட்ட அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, ராத்திரி எல்லாம் தூங்காதே, உட்கார்ந்து தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. யோகி பவ அர்ஜுனான்னு சொல்றாரு இல்லையா, அப்போ அப்படிதான் சொல்றேன். தூக்கத்துல என்ன கிடைக்குமோ அது தியானத்துல கிடைச்சிடும்.
வணக்கம் மாஸ்டர். இப்ப வந்து நாங்க மியூசிக்கோட அந்த தியானத்தை பண்ணணுமா, இல்ல மியூசிக் இல்லாம கூட பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு டவுட்.
உம் உங்களுடைய உங்க ஒவ்வொருத்தருடைய சுய விருப்பம். ஒரு ஒவ்வொருத்தருக்கும் மியூசிக் பிடிக்கும், அதனால மியூசிக்ல மியூசிக் வச்சு கேட்டுட்டு அதனாலயே சீக்கிரமா அவங்களை எண்ணங்களற்ற நிலைக்கு போயிடலாம். மியூசிக் இருந்தாலும் நல்லதுதான், இல்லாம இருந்தாலும் நல்லதுதான். ரெண்டு மியூசிக் இருந்தும் இல்லாமலும் நீங்க பயிற்சி பண்ணிக்கலாம். ஆனா வந்து மியூசிக் நல்லா தெரிஞ்சவங்க அல்லது மியூசிக்கே தெரியாதவங்க, தெரியாதவங்களுக்கு வந்து அது எடுபடாது, அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி மியூசிக் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு என்ன ஆயிடும்னாக்கா அது என்ன ராகம் என்ன தாளம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள எல்லாம் போய் போயிடுவாங்க, அந்த எண்ணங்கள் நிறைய வளர்ந்து. சோ அதனால மியூசிக்கை ரசிக்கக்கூடியவர்கள் அது வந்து உங்களுக்கு தியானத்துக்கு இடைஞ்சலா இல்லை அப்படின்னாக்கா மாத்திரம் நீங்க வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா நீங்க வந்து ஆஹ் மியூசிக்கே இல்லாம வந்து நீங்க தியானம் செஞ்சுக்கலாம்.
நீங்க குடுக்குற அந்த மியூசிக் ஃப்ளூட்டுன்னு சொல்லி குடுக்குறீங்க, அததான் யூஸ் பண்ணணுமா?
ஆமா, இல்ல அது வேணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச எந்த மியூசிக் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். வாத்திய இசை வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அதுல வார்த்தைகள் இருக்காது. அப்ப என்னாகும், வார்த்தைகள் இருந்தாக்கா அந்த வார்த்தைகள்னால அடுத்தடுத்த வார்த்தைகள்னு சொல்லி எண்ணங்கள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தொடர்ச்சியா போகாம இருக்கிறதுக்காண்டி இந்த அஹ் இந்த மாதிரி மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இந்த வாத்திய வாத்தியங்களை வச்சு இருக்கிற இசையை வந்து நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் எளிதா வந்து எண்ணங்களற்ற நிலைக்கு போகலாம் அப்படிங்கறத அதோடைய கருத்து. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ராகம் பிடிக்கும், ஒவ்வொரு இசை பிடிக்கும், ஒவ்வொரு வாத்தியங்கள் பிடிக்கும், நம்மளுக்கு தெரியாதே. ஸோ இதெல்லாம் அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்சிருக்கிறது. ஆஹ் ஆனா கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் வந்து அந்த மியூசிக்கே கேட்காது. எனக்கெல்லாம் அப்படிதான், கொஞ்ச நேரத்துக்கு தான் அதெல்லாம் வேணும். மூச்சை கவனித்தல், அதுக்கப்புறம் இந்த மியூசிக்கு, இதெல்லாம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இதுலயே இருக்க மாட்டோமே, அவுட் ஆஃப் உடலை விட்டு வேற எங்கேயாவது பயணப்பட்டுடுவோமே, அதனால தெரியவே தெரியாது.
மாஸ்டர் வணக்கம்மா. அந்த சூசைடு, ஸோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்னம்னா இப்போ வாழ்க்கையில இந்த பிறவியில எவ்வளவு பாவங்கள் கழிக்கிறதுக்காக எடுத்து பத்து பர்சன்ட் எடுத்துட்டு வந்திருந்தோம்னா, ஆஹ் இந்த நம்ம சூசைடு பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நான் அடுத்த ஜென்மால வந்து அந்த பெனால்ட்டி ஃபைனோட போட்டு அந்த டென் பர்சன்ட்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாவ கர்மாக்களா உருவாக்கி நம்ம திருப்பி அந்த கஷ்டங்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அல்ல இல்ல இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இல்ல.
நீங்க அந்த டாபிக் சம்பந்தமா?
எந்த கஷ்டத்தை நீங்க வந்து தவிர்க்கிறதுக்காக சூசைட் பண்ணீங்களோ அந்த கஷ்டத்தையே கொஞ்சம் கூட அதிகமா நீங்க வந்து அடுத்த பிறவியில சந்திக்க நேரிடுமே இல்லாம சூசைடு சில சமயங்கள்லாம் சூசைடு தான் பண்ணிக்க வேண்டி வரும். நிறைய பேர் எல்லாருமே நம்ம எல்லாருமே சூசைட் பண்ணியிருக்கோம். ஒரு ஜென்மம் இல்ல ஒரு ஜென்மத்துல எல்லாரும் சூசைட் தான் பண்ணியிருக்கோம், பண்ணாம இல்ல. ஆனா அதுக்காக ஒரு அதிகமான கஷ்டம் இல்ல. அந்த அந்த கஷ்டம் எந்த கஷ்டத்துல இருந்து நிவாரணம் கிடைக்கும்னு நினைச்சு சூசைட் பண்ணினோமோ அந்த கஷ்டம் இன்னும் அதிகமான பாரமா தோணும், அவ்வளவுதான். மற்றபடி பயந்துக்கிறதுக்கே இல்ல, பயமே படுத்தக்கூடாது, பயம் படக்கும் பயப்படக்கூடாது, பயப்படுத்தக்கூடாது.
எஸ்மா எஸ்மா எஸ்.
அந்த மாதிரிலாம் ஆஹ் ரொம்ப ஹெவியான கர்மா எல்லாம் வந்துடாது. சூசைட் பத்ரிஜி சொல்லிக்காரு, it's okay go and commit suicide அப்படிம்பாரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. ஆனா ஒரு விதத்துல வந்து அதுல கஷ்டம் இருக்கு. யாருக்கு? இந்த மகான்களுக்கெல்லாம், இந்த உலகத்தை இந்த பிரபஞ்சத்தை பராமரிக்கக்கூடிய மகான்களுக்கு திடீர்னு ஒரு லைஃப் போயிடுச்சுன்னா அந்த இடத்துல எனர்ஜி பேலன்ஸ் இம்பேலன்ஸ் ஆயிடும். இப்ப வந்து அமெரிக்கால பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நியூ இயர் அன்னைக்கு ஆஹ் ஆயிரக்கணக்கான பேர் சூசைட் பண்ணிக்குவாங்களா, நூறு அட்லீஸ்ட் நூறு பேராவது சூசைட் பண்ணிப்பாங்க ஒரு ஏரியாலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதிகமான பணம், அதிகமான சந்தோஷம், அதிகமா எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க, இனிமே ஒண்ணும் பாக்குறதுக்கு இல்ல. அந்த மாதிரி எல்லா இந்த உலகாய சமாச்சாரங்கள் எல்லாத்துலயும் ஒரு ஆஹ் அந்த அந்த எல்லையை எட்டிட்டாங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறமா என்ன இருக்கு, எல்லாமே போர் அடிக்க தொடங்கிடும். அப்புறம் வந்து மது பழக்கம், போதைப் பொருள் பழக்கம் இதெல்லாம் வந்துடும். அதெல்லாம் வந்துருச்சுனாக்கா என்ன பண்ணுவாங்க, கடைசியில எதுவுமே பிடிக்காம உலக விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சு, இனிமே ஒண்ணும் இல்லை, what next சொல்லி நிறைய பேர் ஜம்ப் பண்ணி பெரிய மாடி கட்டத்துல இருந்து, அதுவும் வந்து இளம் வயதினர் வந்து ஆஹ் கீழே குதிச்சு செத்து போறதாக எல்லாம் நியூஸ் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது என்ன ஆயிடும் அப்படின்னாக்கா, இந்த உடல் எப்படி வருது, எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளுக்கு உடல் கிடைக்குது, அதோடைய அருமை தெரியாம நான் அப்படி செய்யக்கூடாது, எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வுங்கிறது முதலே இருக்கு அப்படிங்கிறது வந்து அதனாலதான் அந்த பெரிய மகான்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. சோ அந்த வழியில் நம்ம வளர்க்கணும். அப்ப அதை அதுல இருந்து தவிர்க்கலாம். அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு நூறு உடலுக்கு எத்தனை எனர்ஜி இங்க இருந்திருக்குமோ அதை வந்து சடனா ஷிஃப்ட் வேற இடத்துக்கு பண்ணணுங்கும் போது அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து அந்த மேலுலக குருமார்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அந்த இடத்துல. ஆனா எல்லாம் இயற்கையில எல்லாமே நடந்துக்கும், இதெல்லாம் இயற்கையில நடந்துக்கும். ஆனா பயப்படும்படியா ஒண்ணும் கிடையாது. அழிவுங்கிறது எப்படியாவது ஒரு விதத்துல உடலுக்கு வரும். சில சமயங்கள்ல வந்து தவிர்க்க முடியாததாக கூட இருக்கலாம். எல்லாருமே வந்து சூசைடை வந்து சின்ன சில்லற விஷயத்துக்காக பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. சமாளிக்க முடியாத நிலைமையில சிலவங்க வந்து அவமானத்தினால நிறைய பேர் இருந்து ஆஹ் இது உயிர் இது பண்ணிக்க தற்கொலை பண்ணிக்கிறது இல்லையா?
அது வந்து அது அந்த நேரம் அந்த நிலைமையில அவங்கவுங்க இருந்தாதான் தெரியும் அது வந்து சூசைட் பண்ணிக்கணும்னு சொல்லி தோன்றது. அந்த சமயத்துல போய் நம்ம வந்து வேதம் ஓத முடியாது, அது விழாது அவங்க காதுல. ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ள அதுக்குள்ள அந்த கஷ்டத்துக்குள்ள ஊறி போயிருப்பாங்க. சோ அவங்க புதஞ்சிருக்கிற அவங்க வந்து அந்த சூசைட் பண்ணாதான் அவங்களுக்கு சரியாகும். அதுக்கப்புறம் அவங்க எடுக்கிற ஜென்மங்கள்ல அது வந்து நிறைய ரொம்ப பெரிய ஹெவி ஹெவியா தோணும். ஏன்னா பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அவங்க ஓஹோ நம்ம வந்து ஏதோ ஒரு ஜென்மத்துல சூசைட் பண்ணிருக்கோம், இந்த ஜென்மத்துல பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிறைய கஷ்டம் இருக்கிறவங்க அதை தெரிஞ்சுக்கணும். அவங்க எல்லாம் ஆன்மீகத்துக்கு ஏன் இந்த கஷ்டம் எனக்கு அப்படிங்கிற அந்த ஏன் கேள்வி கேட்கணும். அந்த கேள்வியை கேட்டு அவங்க எல்லாருமே ஆன்மீகம் பால் திரும்பினாக்கா இதுக்கெல்லாம் விடை கிடைச்சிரும். அப்போ வந்து இனிமே ஒரு தப்பு செஞ்சாச்சு, இனிமே அது வேண்டாம், நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு. அது தப்பு தான், சூசைட் பண்றது ரைட்டுன்னு நான் சொல்லலை அதுக்காக. ஆனா வந்து அந்த தப்பை வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்ல எல்லாருமே பண்ணி பத்ரிஜி சொன்னார், நான் கூட நிறைய ஜென்மங்களை வந்து ஒன்னு ரெண்டு ஜென்மங்களை சூசைட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. எல்லாருமே பண்ணிருக்கோம், நாம எல்லாருமே பண்ணிதான் இருக்கோம், யாரும் பண்ணாதவங்க கிடையாது. ஆனா அதுக்கு வந்து கஷ்டம் வந்து கூடுதலா தெரியும், ரொம்ப பாரமா தெரியும். எந்த கஷ்டத்தை நம்ம தவிர்க்க பார்த்தோமோ அந்த கஷ்டமே திரும்பவும் பல மடங்கா நம்மளுக்கு தெரியும். அதே கஷ்டம்தான், ஆனா பல மடங்கா நம்மளுக்கு சுமக்க முடியாம. அப்ப வந்து ஏன்னாக்கா அந்த சமயத்துல தான் நம்ம வந்து திரும்பியும் அந்த ஆன்மீகத்துப்பால் வந்து நம்ம திரும்புவோம். அதுக்கு வேண்டி இந்த சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள்லாம் வாழ்க்கையில எதுக்காக இருக்குன்னா நம்மள எல்லாரையும் அந்த இந்த திசையில இருந்து ஆன்மீக திசைக்கு திருப்புறதுக்காக தான், வேற ஒண்ணு நன்மைப்படுத்துறதுக்காக தான் கஷ்டங்களே வருது. அதை தெரிஞ்சுக்கணும்.
நம்ம மெடிடேஷனுக்குள்ள வந்தாச்சு அப்படின்னா அந்த சூசைட் அட்டம்ப்ட்ங்கிறத தவிர்க்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நம்புறேம்மா.
ஆஹ் இல்ல சூசைட் தவிர்க்கிறதுக்கு இல்ல, நம்ம புத்தியானது நல்லாவே வளர்ந்துரும், மனசுல வந்து தைரியம் வந்துரும், எல்லாத்தையும் சமாளிக்கிறாங்கிற ஒரு தெம்பு மனசுக்கு வந்துடும் போது நீங்க எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க.
அதை பத்தி
அப்ப சூசைடுங்கிற எண்ணம் எதுக்கு வருது? வராதே. இதுலயும் தப்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
எஸ் மேம்.
கஷ்டங்களையும் நம்ம ஒரு சவாலா எடுத்து பார்த்துடலாமே அப்படிங்கிற அந்த தைரியம் வந்து அதுதான் தியானிகளுக்கும் தியானி அல்லாதவங்களுக்கும் வித்தியாசம். கடைசியில பார்த்தா நோ டெத்து, டெத்துங்கிறதே இல்லை, மரணம்ங்கிறதே இல்லை.
இல்ல.
மரணம்ங்கிறது ஒரு பிரமை, அவ்வளவுதான், ஒரு மாயை அப்படின்னு சொல்லி அந்த லெவலுக்கு வரும்போது சூசைட் பண்ணிட்டானா எப்படி, ஆக்சிடென்ட்ல போனானா எப்படி போனா என்ன, நாம வந்து அஹ் என்னைக்கும் நிரந்தரமா இருக்கக்கூடிய ஆன்மா, எந்த கஷ்டத்துக்குமே அதுக்கு அதுக்கு வடிகால் இருக்கு, அதுக்கு வந்து தீர்வு இருக்கு, அதுக்கு சமாதானம் கண்டிப்பா இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும்.
ஒரு கிளாரிபிகேஷனுக்கு தான். என்னன்னா, நீங்க அப்பவே சொன்னீங்க, மேடம் சொல்லணும், மாஸ்டர் சொல்ல வேண்டாம்னு சொன்னீங்க. ஆனா வந்து நெறைய மாஸ்டர்ஸ் எல்லாரும் எல்லாரையும் மாஸ்டர்ஸ்ன்னு தான் அட்ரஸ் பண்ணணுன்ட்டும் நெறைய பேர் சொல்லி எங்களுக்கு ஒரு கன்ஃப்யூஷன் இருக்கேன்னா, சில பேர் மாஸ்டர்ஸ்ங்கிறாங்க, சில பேர் மேடம்ங்கிறாங்க, சில பேர் சார்ங்கிறாங்க.
ஆமா ஆமா
ஆனா பத்ரிஜி வந்து my friends, my dear மாஸ்டர்ன்னு சொல்றார்.
எல்லாரும் இருக்கும்போது அவங்கள அட்ரஸ் பண்றதுக்காக my dear friends, masters and காட்ஸ்ன்னு சொல்லுவாரு.
masters. ம்.
அப்ப நம்ம காட்ஸ்ன்னு சொல்லிக்கலாமே, ஏன் மாஸ்டர் மாத்திரம் சொல்றோம், ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது இல்ல, மாஸ்டர் மாத்திரம் சொல்றோம், காடும் சொல்றோம், காடையும் ஃப்ரெண்டையும் விட்டுட்டோமே, அது எப்படி?
ம். ம். ம்.
பத்ரிஜி தானே சொல்லியிருக்காரு மூணையுமே, ஏன் அது மூணையும் சொல்றது?
அப்போ வேற அப்ப மாஸ்டர்ன்னு சொல்லக்கூடாதுங்கிறீங்களா?
மூணையும் ஏன் மாஸ்டர்னா நான் மாஸ்டர் ஆயிருக்கணும். எப்படி மாஸ்டர்? பத்ரிஜி எதை பார்த்து சொல்றாரு நம்மளை பார்த்து? என்னுடைய ஃப்ரெண்டு நீங்க எல்லாரும், ஏன்னா நான் சொன்னதும் தியானத்துக்காக நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, அதனால எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் உங்களை எல்லாம் ஒரு நண்பர் நண்பர் நட்பு தான் பாக்குறேன், உங்களுக்கும் எனக்கும் இடையில நட்பை பாக்குறேன், அதனால நீங்கள் எல்லாரும் நண்பர்கள் அப்படிங்கிறதுக்காக நண்பர்கள் சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது மாஸ்டர்ஸ் ஏன் சொல்றாருன்னா, நீங்கள் தான் உங்கள் ஆஹ் வாழ்க்கையின் ஆஹ் இது ஏற்றத்தாழ்வுகளுக்கு நீங்கள் தான் காரணகர்த்தா, நீங்கள் தான் மாஸ்டர் ஆக வேண்டும்.
ம். ம்.
அதை வந்து ஆஹ் அதை ஒரு சிறந்த ஆசானாக நீங்க வந்து மாறணும். நீங்க வெறும் தியானி மாத்திரம் இருந்தா போதாது அப்படிங்கறதுக்காக ஃபியூச்சர் மாஸ்டர்ஸ் அவர் இன்னைக்கே பார்த்து சொல்றாரு. உங்களுக்குள்ள அது வந்து ஒரு கருவா அல்லது ஒரு விதையா இருக்கு இந்த மாஸ்டர்ங்கிறது.
ம்.
அதே போலதான் காட், உங்களுக்குள்ள இருக்கும் அந்த தெய்வீகத்தன்மை ஒரு விதையாவோ ஒரு கருவாவோ தான் இருக்கு. நாளைக்கு வந்து அது வெளியேற போகும். அதுக்காக உங்களை அப்படி அவர் வந்து பெரிய ஆன்மா இல்லையா அவரை, அதனால அவர் அக்காலத்துல வரக்கூடியதே பார்த்து அவர் தீர்க்க தரிசனமா அப்படி கூப்பிடுறாரு. தவிர்த்து எல்லாரும் மாஸ்டர் ஆயிட முடியாது, எல்லாரும் வந்து ஆஹ் இதுவும் கிடையாது.
ம்.
ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டுக்கலாம். அப்ப அதான் நான் கேக்குறேன், நான் வந்து அவர் மூணையும் சொன்னாரு, மூணையும் விட்டுட்டு வெறும் ஒரு நடுவில் இருக்கிற மாஸ்டர் மாத்திரம் ஏன் வச்சுட்டோம்? அதனால இப்ப நம்ம வந்து அதை மாத்தணும். நம்ம மாஸ்டர்னு கூப்பிட கூப்பிடுறது வந்து தப்பானது. ஏன்னா எங்க மாஸ்டர் எல்லாருமே அடைஞ்சிருக்கோமா? நம்ம இயந்திரங்கள், நம்முடைய சென்ஸ் ஆர்கன்ஸ் ஆர்கன்ஸ் மேல நம்மளுக்கு கண்ட்ரோல் இருக்கா? நம்மளுடைய வாய் நாக்கு மேல கண்ட்ரோல் இருக்கா? பேசுறது, சாப்பிடுறது, இத்தனையும் ஒவ்வொரு நிமிஷமும் கண்ட்ரோல் இருக்கிறவன் தான் மாஸ்டரா இருக்க முடியும். நான் அட்ரஸ் பண்றது எல்லாரையும் my dear friends, my dear masters and my dear Gods.
அப்படின்னு சொல்லலாம். ஓகே.
ஃபியூச்சர்ல இருக்கு எல்லாரையும் ஒரு அட்ரஸ் பண்றதுக்கு my dear ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லுவோம்ல, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் சொல்லுவாங்க இல்லையா?
அது ஓகே.
அதுக்கு பதிலா இது டியர் லேடிஸ் ஜென்டில்மேன் சொல்லி தானே ஒரு பேச்ச ஆரம்பிப்போம்.
ஆ. அப்ப நீங்க ம். ஆமா. ம்.
அதுக்காக கூடி இருக்கிறவங்கள அட்ரஸ் பண்றதுக்கு வேண்டி அதை யூஸ் பண்ணுவோம் அப்போதைக்கு.
அதுக்கு சொல்லலாம். ம்.
அதுக்கு மேல அதை அந்த அந்த யூசேஜ் வந்து அனர்த்தமாயிடும்.
ம். ஓகே. ம்.
கண்மூடித்தனமா எந்த வார்த்தையுமே வா வாயிலேருந்து தேவையற்ற வார்த்தைகள் வரவே கூடாது.
ம். ஓகே.
தேவையான தேவையான சந்தர்ப்பத்தை அழகா யூஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு தெரியணும்.
ம். ஓகே.
அது ஒரு ஆர்ட், அதை கலை படிச்சுக்கணும்.
ஓகே. சரி.
பேரை சொல்லணும், இல்லாட்டா அந்த உறவுகள் முறை அல்லது மேடம், அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். சரி.
எல்லா லேடிஸ்க்கும் மேடம், எல்லா ஆண்களுக்கும் சார். அது ஏன்னா அந்த பிரிட்டிஷர்ஸ் வந்து இங்க ஆண்டிருக்காங்க, அதனால அந்த வழக்கப்படி அப்படின்னு வச்சு
ஓகே. அ முரளி சார் வ கேட்டிருக்கார் வந்து அ க க சாமி சொல்லலாமான்ட்டு.
மேடம் மேடம் சாமின்னு சொல்லலாமா சாமி?
அ சாமி.
சாமி சொல்லிக்கோங்களேன். ஓ, தாராளமா சாமி சொல்லிக்கோங்க. ஏன்னா
நான் ரெகுலரா எல்லாத்துக்கிட்டையும் சாமின்னு தான் பேசுறேன் ரெகுலரா பேசும்போது. ஆனா மீட்டிங் வரும்போது தான் மாஸ்டர்னு வந்துருது. அந்த சாமிங்கிறதே எனக்கு ரெகுலரா வர்றதுனால அந்த வார்த்தையை உபயோகிக்கலாம்.
இல்ல, எல்லாரையும் ஆமா, எல்லாரையும் வந்து நம்ம அஹ் எல்லாரையும் பார்த்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால எல்லாரையும் அந்த ஒரு எல்லாருடைய அந்த கவனத்தையும் ஈர்க்கிறதுக்காக ஏதோ ஒண்ணு சொல்லி தானே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், ஆஹ் பெண் பெண் தாய்மார்களே, ஆஹ் தந்தைமார்களே, அல்லது ஆண்களே பெண்களே அப்படின்னு சொல்லுவோம், தங்க தங்கைமார்களே அப்படின்னு சொல்லி அட்ரஸ் பண்ணி தானே ஆரம்பிப்போம். அந்த ஆரம்பிக்கிறதுக்கு மாத்திரம்தான் அது உபயோகிக்கணும். மற்றபடி தினப்படி பத்ரிஜி ஒன்னும் யாரையும் மாஸ்டர், கிரிஜா மாஸ்டர், ராஜன் மாஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கலையே. நான் சொல்றது அந்த மூ அப்படி இது சொன்னா அந்த மூணையும் சேர்த்து சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸு, my dear friends சொன்னாரு, மாஸ்டர் சொன்னாரு, காட்ஸ் சொல்லி அதை மூணையும் யூஸ் பண்ணலாமே, பண்ணது இல்லையே. ஏன் மாஸ்டர் மாத்திரம் சொல்றீங்க? அதுதான் என்னுடைய கேள்வி. அதனால நீங்க எது வேணா உங்களுடைய இஷ்டம் போல எது வேணா கூப்பிட்டுக்கலாம்.
இப்ப பொதுவா நம்ம எல்லாருமே
சார் சொல்லிக்கலாம். சார் அண்ட் மேடம் ரொம்ப ஈஸியா.
sisters and sisters and brothers அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
சார் மேடம் வந்து ரொம்ப ஈஸியா வந்திருக்கிற ஒரு அது வந்து நம்மளுடைய தமிழ் மொழி ஆயிடுச்சு. ஏன்னா அது பிரிட்டிஷர் மு முந்நூறு வருஷம் காலமாக நம்ம வந்து அதுல பழகிட்டோம், நம்ம ரத்தத்துல ஊர்ந்ததாக இருக்கு. இப்போ ஒருத்தரை சொல்லணும்னாக்கா மேடம் சார் சொல்லணும், மாஸ்டர் சொல்ல வேண்டிய கூடாது. ஏன்னா டான்ஸ் மாஸ்டராவும் இருக்கலாம். டான்ஸ் மாஸ்டர் தான் மாஸ்டர் மாஸ்டர் சொல்லுவாங்க.
வணக்கம் மேடம். ஆஹ் எனக்கு ஒரு கேள்வி அப்படின்னா, நான் இன்னைக்கு வந்து ஓஷோ ஒரு ஸ்லோகன் படிச்சேன்.
சரி சரி.
அதுல என்ன போட்டிருந்தது அப்படின்னா, ஆஹ் அதாவது மயானம் அப்படின்னா மிகப்பெரிய மயானம்னா அசைவம் சாப்பிடும் உடல் தான் மிகப்பெரிய மயானம்.
ஆ
சோ அதை வந்து நான் ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தேன்.
ஆ
பார்க்கும் போதே எனக்கு பிடிச்சிருந்தது, ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தேன்.
சரி.
அதை வந்து எனக்கு ஒருத்தவங்க ரிப்பீட் பண்ணாங்க.
ஆ
தாவரங்களுக்கும் உயிர் இருக்குல்ல, அப்புறம் சைவம் சாப்பிட்றவங்க வயிறும் வந்து மயானமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க.
ஆ ஆ
அதுக்கு நான் ரிப்பீட் வந்து அதன் பிறகு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி நான் அனுப்பிவிட்டேன்.
ஆ
அதாவது செடி கொடிகள் வந்து கட் பண்ண கட் பண்ண வளரும், வளரும் தன்மை கொண்டது.
ம்
அது வேறு வரைக்கும் நம்ம உபயோகப்படுத்துவோம். அது வந்து பொல்யூஷன் இல்லாதது.
ம்
நம்ம வீட்டு ஜன்னல் கதவுக்கு எல்லாமே மர பலகையா நம்ம யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத சொன்னேன்.
ஆமா.
மத்த அனிமல்ஸுக்கெல்லாம் வந்து நம்மள மாதிரி ஃபேமிலி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சோ இது வந்து சரியானதா அப்படின்னு சொல்லுங்க மாஸ்டர்.
ம். நீங்க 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 சொல்றது சரிதான். இன்னொரு ஒரு ஒரு பாயிண்ட் கூட நான் வந்து சேர்க்க விரும்புறேன். என்னன்னாக்கா, இப்ப வந்து ஒரு இப்படி என்னை வந்து நீங்க இப்படி கிள்ளிடுறீங்க அல்லது ஒரு அடி அடிக்கிறீங்க, ஆஹ் அது வந்து அதுதான் தாவரத்துக்கு நாம செய்யக்கூடிய அந்த ஒரு வலி.
ஆனா கழுத்தை அறுக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய வலி இல்லையா?
Yes.
தாங்க முடியாது. துடி துடிச்சு அந்த அனிமல்ஸ் எல்லாம் துடி துடிச்சு சாகுமே. அந்த அதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்ல. ஒரு அடி அடிக்கிறதுக்கும் கழுத்து நெரிச்சு கொல்லறதுக்கும், அதுவும் சில சில மிருகங்கள்லாம் சீக்கிரமே சாகாது சாகாதான் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு பேரா சேர்ந்து அதை கொல்லுவாங்களாம். எவ்வளவு கஷ்டமான ஒரு அனுபவத்தை, அது எத்தனை வலியை தாங்கணும், எவ்வளவு கஷ்டப்படும் அது. தாவிரம் கூட உயிர், அதையும் கூட கொல்லக்கூடாதுதான், அது வந்து உயிர் தான், அதை கூட கொல்லக்கூடாதுதான். அப்படி இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்ப லெஸ்ஸர் ஈவில் எது? ஒரு பெரிய ஈவில் இருக்கு, ரொம்ப பெரிய ஈவில் வந்து நான்வெஜ். ஆனா ரொம்ப கம்மியான ஈவில் வந்து தாவிரம். அப்ப நம்ம உயிர் வாழறதுக்காக அந்த கம்மி லெஸ்ஸர் ஈவில் பரவாயில்ல அப்படின்னு அளவு. அடுத்த பிரிவை அடுத்த பிரிவை எடுத்துட்டே வரும்போது நம்ம இன்னும் நிறைய தியானம் செஞ்சு அந்த தாவரங்கள் கூட இல்லாம அந்த உயிர் மூச்சிலே வாழ தெரியணும். From non veg to vegetarianism to vegetarianism to breatharianism அப்படின்னு சொல்லியிருக்காங்க லிண்டா குட்மன்ங்கிறவங்க.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்ற, பிரெத்தேரியனிசம்னா மூச்சு காற்றுலயே உனக்கு உணவெல்லாம் வந்துடும் உடம்புக்கு. அப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க பழைய காலத்து ஞானிகள்லாம், அப்படிதான் வாழ்ந்தாங்க. அவங்க வந்து அஹ் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சில ப சில பழங்கள்லாம் தனியா மரங்கள் அந்த மாதிரி இருந்துதான் தனியா காய் வந்து விழுமா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை. அப்படி போயிட்டே இருக்கும்போது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கையை அப்படி காமிப்பாங்களாம். உடனே அந்த பழம் மரத்துல இருந்து தனியா விழும் அவர் க அவங்க கையில, அவங்க கை காமிச்சா. அவ்வளவு ஆற்றல் கொண்டவங்க. அப்ப அவங்க வந்து அதை சாப்பிட்டுட்டு பன்னெண்டு வருஷத்துக்கு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மூச்சு காற்றிலேயே இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தியே அவங்க உடலை ஆஹ் நிரப்பிக்கும்.
ம்.
அவங்களுக்கு பசி தாகம் இருக்காது. அதெல்லாம் கடந்தவங்களா இருப்பாங்க. அப்ப நான் எப்ப நாமெல்லாம் அப்படி ஆகுறது? இப்படியே இருந்துட்டு இருந்தோம்னா அப்படி அதுக்கும் ட்ரை பண்ணுவோம். இதையே போயிட்டு இருந்தோம்னா அது கூட யாரோ ஒருத்தர் நேத்து கூட சொன்னாங்க, ஒரே ஒரு பொழுதுதான் நான் சாப்பிடுவேன், காலையிலயும் சாப்பிட மாட்டேன், ராத்திரியும் சாப்பிட மாட்டேன், நிறைய தண்ணி குடிச்சிருவேன், ஏதாவது வேணும்னா கஞ்சி அந்த மாதிரி சின்ன லைட் ஆகாரம் தான் சாப்பிடுவேன், வேற பழங்கள் ஏதாவது சாப்பிடுவேனே தவிர்த்து ஆஹ் ஒரு பொழுதுதான் சாப்பாடு அப்படின்னு. எவ்வளவு கம்மி ஆயிடுச்சு பாருங்க. தியானம் செய்ய செய்ய உணவு கூட ரொம்ப கம்மியாயிடும், தேவையே இருக்காது.
ம்.
தாவிர உணவு வெஜிடேரியன் கூட அந்த உணவு கூட வேண்டியிருக்கு, கம்மியா தான் வேண்டியிருக்கு. ஸோ அதனால அந்த அந்த லெசர் ஈவில் கூட கம்மி ஆயிட்டே வரும்.
ம்.
அது வந்து குறைஞ்சு குறைஞ்சு வந்து சில நாளைக்கெல்லாம் உபவாசமே இருந்துடலாம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி இருந்துட்டோம்னாக்கா ரொம்ப நல்லது. அத போல அஹ் குணம் செய்யக்கூடியது, அதை போல ஒரு வைத்தியம், அதை போல மருந்து இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. லங்கனம் பரம ஔஷதம்.
ம். Thank you madam. Thank you.
நன்றி ராஜேஸ்வரி மேம். நன்றி கிரிஜா அம்மா. நீங்க வந்து நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. அப்புறம் ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி தாவரத்துக்கு வந்து நம்ம தலைமுடி தலைமுடியை வெட்டுறப்ப வலிக்கிறது இல்ல, நகத்தை வெட்டுறப்ப வலிக்கிறது இல்ல, அத மாதிரிதான் இருக்கும் இந்த தாவரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இல்லாம தாவரம் வந்து அதை வந்து நம்ம அதோட வாழ்க்கையை கொல்லலையே, நம்ம பழங்களை கொடுக்கறது, காய்களை கொடுக்கறது, நம்ம மூலமா வந்து விதைகள் பரவுறது, நம் மூலமாக பரவுறது,
மரத்தை வெட்டுறது. அந்த பழத்தை எடுத்து காயை எடுக்கிறோமே தவிர்த்து மரத்தை ஒண்ணும் வெட்டுறது இல்லையே.
வெட்டுறது இல்லையே. அதனால வந்து
வெட்டாம விட்டுட்டோம்னா அந்த கன்று வராது. அதனால அதை வே- ஒருவேளை அது கொ- கொலை விட்டுடுச்சுன்னா அது வெட்டதான் வேணும், வேற வழி கிடையாது.
ஆமா, வாழை மரம் மட்டும். ஆமா. உம் ஆமா.
மற்றபடி
கொ- கொலை விழுந்தோடனே தானாவே ம், வாடிடுறது. கொலை கொலை போட்ட உடனே வாழை மரம்.
ஆனா இல்ல, அவங்க அவங்களுடைய ஆர்குமெண்ட்டுக்கே வருவோம்.
ஆமா.
ஆமா, தாவரத்துக்கு நம்ம கஷ்டம் கொடுக்குறோம் தான் அப்படின்னே வச்சுக்குவோமே, அவங்க சொல்றதே கேட்டுக்கோ, அவங்களுக்கும் உயிர் இருக்கு, அவங்களுக்கும் வலிக்காதான்னு.
ம். இலசுது. ஆமா.
ஆனா இந்த மாதிரி ஒரு அடிச்சதுக்கும் கழுத்தை நெரிச்சு கொல்லறதுக்கும் கட் பண்ணி கொல்லறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
ம். ம். ரொம்ப வித்தியாசம். ம்.
ஆஹ் எவ்வளவு பெரிய வித்தியாசம்.
ஆமா. ம். நன்றி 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 அம்மா.